வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கதவுகளுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு செய்தி இருக்குது. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான கதவு எது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கதவு 1, கதவு 2 அவர்களுடைய நேரம் அங்கே இருக்குது. அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.
வணக்கம் குரூப் 1. உங்களுக்கு இந்த கதவுக்கு பின்னாடி என்ன செய்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங் தான். இந்த ரீடிங் எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதுல சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. ஆகையால பொருந்தினதை எடுத்துக்குங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு செய்து இதை தவிர்த்துருங்க. சரி, குரூப் 1க்கு கதவுக்கு பின்னாடி என்ன செய்தி உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களை மட்டும் நம்ம கடைசியாக பார்க்கலாம். இவங்க நமக்கு ஏதேனும் ஆலோசனை, அறிவுரை ஏதேனும் சொல்ல இருப்பாங்க, கொஞ்சம் அப்புறமேல பார்த்துக்கலாம். சரி, உங்களுடைய ஆரக்கிள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Turmeric, banishment, vitality, golden opportunities. ஓ, அப்போ இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது அப்போ ஏதோ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று வர இருக்கு. அண்ட் எனக்கு எப்பொழுதுமே இந்த மஞ்சள் இந்த கார்டு வந்தாலே நான் நினைக்கிறேன் நிறைய ரீடிங்ஸில் இந்த கார்டு வந்திருக்கு. இந்த டர்மரிக் அப்படிங்கிறது மஞ்சள். அப்போனா எனக்கு என்னென்னலாம் தேவை இல்லையோ அதை நம்ம வெளியாக்குறதும், நம்மளுடைய உடலையும் நம்மளுடைய புத்தியையும் நம்மளுடைய வாழ்க்கையை திருப்பி ஒரு புது தொடக்கத்துக்கு ஆரம்பிக்கிறதும், ஒரு அதே தான் புதுசாக நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி தான் இவங்க சொல்கிற வர்றாங்க. அண்ட் பெனிஷ்மெண்ட் அதே தான், நம்ம வந்து எனக்கு வேணாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி விலகி வச்சிடுறோம். ஆனால் இதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கிறதா சொல்ல வராங்க. சரி, பரவாயில்ல. இருந்தாலும் இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவங்களுக்கு page of cups. Oh my God, ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு இந்த புது வாய்ப்பு ஒன்று வர இருக்கு. ஐ மீன் கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஏதோ ஒரு புது வாய்ப்பு, ஒரு புது ஏதோ ஒரு ஆரம்பம் ஒன்று இருக்குன்னு சொன்னேன். அதைத்தான் இவங்களும் சொல்றாங்க. ஆனா இது ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு நல்ல செய்தியும் ஒன்று வர இருக்கு, ஒரு குட் மெசேஜ் ஒன்று வருது. ஒரு சில பேருக்கு இந்த நல்ல செய்தி வந்து எதிர்பாராத நேரத்துல அன்எக்ஸ்பெக்டட்லி உங்களுக்கு இது கிடைக்கும். எதிர்பாராத நேரத்துல திடீர்னு உங்களுக்கு அந்த ஒரு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும், நல்ல செய்தி ஒன்று வரும். அது வந்து உங்களுக்கு வேலைக்கு நீங்கள் எழுதி போட்டிருக்கீங்க, இன்னும் எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னா திடீர்னு நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் செய்தி வரலாம். இல்லை நீங்கள் வரன் தேடிட்டு இருக்கீங்க, இன்னும் வரன் எனக்கு நல்லபடியாக எந்த வரனும் கிடைக்கல, நல்ல செய்தி. என்ன பேஜ் ஆஃப் காப்ஸுங்கிறது ஒரு புது ஆரம்பம், ஒரு புது தொடக்கம், ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த கார்டு நம்ம இங்கே வச்சுக்கிறேன்.
Oh my God, wheel of fortune. Okay, அதே தான் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. த ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புது அதிர்ஷ்டம், புது வாய்ப்பு. இந்த முறை நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை புதுசா பண்றதா தெரியுது, புதுப்பிக்கிறீங்க. அதே தான் எனக்கு வந்து ரொம்ப நாளா நான் பல வருடங்களா நான் இதையே நினைச்சு நினைச்சு உட்காந்துட்டேன், இனிமேலே எனக்கு இந்த எண்ணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்க தொடச்சி சுத்தம் பண்ணி தூக்கி போட்டுட்டு ஒரு புது ஆரம்பத்தை நோக்கி போறதாக இங்க தெரியுது. அந்த புது ஆரம்பம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கு. அதுதான் இதுலயும் வந்து ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வர இருக்கிறதா சொல்றது. அப்ப ஏதோ ஒரு வாய்ப்பு ஒண்ணு வருது. அப்ப நான் இங்க சொன்னது போல இங்க உங்களுக்கு நல்ல செய்தி ஒண்ணு வருது, இங்க ஒரு நல்ல வாய்ப்பு ஒண்ணு வருது. இந்த வாய்ப்பை நீங்க வந்து உடனே அதை ஏத்துக்கிறது நல்லது. அப்ப அந்த வாய்ப்பை நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்னலாம் வேண்டாம் எனக்கு, இல்ல ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்க, இல்ல உங்களை விட்டு போன விஷயங்கள் நீங்க இன்னும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தீங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அதுல இருந்து வெளியே வாங்க. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு மங்களமான ஒரு விஷயம். ரொம்ப அழுக்கா இருக்கு, இல்ல கண் திஷ்டி வீட்டை சுத்தி என்ன வீட்டுல ரொம்ப எல்லாரும் சீக்கிரம் விழுந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னா சில பேர் வந்து மஞ்சள்லாம் போட்டு வீட்டை சுத்தம் பண்ணுவோம். அப்பதான் அந்த கண் திஷ்டி போகும். இல்ல வேற ஏதேனும் என்னது கெட்ட சக்திகள் ஏதேனும் இருந்தா அதே தான், அது மாதிரி நீங்க வெளியே வர்றதாக இங்க சொல்ல வராங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு கார்டு உங்களுக்கு எடுக்கிறேன். ஸோ குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு கதவுக்கு பின்னாடி என்ன செய்தி வர இருக்கு? இன்னும் ஒரே ஒரு செய்தி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன செய்தி ஒண்ணு வர இருக்கிறாங்க இருங்க. ஸோ குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு கதவுக்கு பின்னாடி என்ன ஒரு செய்தி வர இருக்கு, அல்லது வேற ஏதேனும் செய்தி, ஆலோசனை, அறிவுரை. ஓகே, ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்து அதே தான். ஸோ இந்த நல்ல செய்தி, இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இது வர இருக்கு இல்லையா? இந்த ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ்ங்கிறது நீங்கள் ஒரு விஷயத்தை சமப்படுத்திக்கிறதும், வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு வேணாங்கிறத நீங்கள் தூக்கி போடுறதுமாக. அதாவது ஆமாம், சில பேர் தூக்கி தான் போடுறீங்க, சில பேர் ஒதுக்கி வைக்கிறீங்க, சில பேர் நீங்களே அது வந்து ஒதுங்கி வந்துடுறதாக தெரியுது. இப்போ ஃபோர் அப்படிங்கிறது அதுதான் சமப்படுத்திக்கிறது, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க எடுத்துக்கிறீங்க. அண்ட் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது பண ரீதியாகவும் நீங்க அப்படித்தான் அதை செய்ய போறீங்க. எப்படின்னா, எனக்கு என்னென்ன வேணுமோ அதை நான் எடுத்துக்கிட்டு, ஆமா எனக்கு இதுலலாம் கடன் இருக்குன்னு அந்த கடனை நான் இப்போ நான் அதை அடைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்ல வராங்க. அண்ட் இந்த காட்டுல அவங்க ஒரு விஷயம் ஒன்று சொல்றாங்க. சரி, நீங்க இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தி, இதெல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டமான செய்திகள் தான் குரூப் ஒன்றுக்கு. அண்ட் இங்க நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அப்போ ஒரு விஷயத்தை நீங்க கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, அல்லது ஒரு விஷயத்தை நீங்க வந்து சமாளிக்கிறீங்க, சமநிலைப்படுத்துறீங்க, எனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு வேணாங்கிறத கொடுக்குறேன் அப்படிங்கும் பொழுது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. ஏன்னா இதுலயும் கொஞ்சம் கந்திஷ்டி இருக்கிற மாதிரி தான் சொல்ல வராங்க. இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் குரூப் ஒனுக்கு எதுனால ஓகே வந்திருக்கிறாங்க.
உங்களுக்கு 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ், ஓகே, அதே ஓகே, வெரி நைஸ். ஏன்னா 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படிங்கிறது ஒரு உத்தியோகத்துல நீங்க இப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லபடியா போய்கிட்டு இருக்கீங்க, நல்ல வருமானம் வருது. அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, ஓ நீ நல்ல வேலை செய்யற, இந்தா நான் உனக்கு இன்னும் ஒரு கான்ட்ராக்ட் ஒன்று கொடுக்குறேன், இல்லை இந்தா உனக்கு இன்னும் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று தரேன், அது மேலேயும் நான் உனக்கு இன்னும் பணம் போட்டு தரேன் அப்படிங்கிறது. அப்ப பணம் போட்டு தராங்க அப்படிங்கும் பொழுது அப்ப நீங்க இன்னும் நல்லா மேலும் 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 வரீங்க. ஏன்னா 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ்ங்கிறது வளர்ச்சி, அதிர்ஷ்டம், முன்னேற்றம், வாய்ப்புகள் உங்களுக்கு வர இருக்கு. அப்ப இங்க 1 2 3 3 வாய்ப்புகள் இங்க வர்றது, அதை நீங்க சமப்படுத்திக்கிறீங்க நல்லபடியா. அப்ப சமப்படுத்திக்கிறீங்க, நல்லபடியா வரீங்க அப்படிங்கும் பொழுது சுத்தி இருக்கிறவங்க யாரேனோ வந்து கண் வைக்கிறது, கண் திருஷ்டி படுறது மட்டும் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொழுது மற்றவர்கள்கிட்ட அது அமைதியாக எதையும் பெருசா சொல்லிக்காம இருக்கிறது நல்லது. சரிங்க, குரூப் 1 நல்ல செய்தி உங்களுக்கு, நல்ல செய்தி உங்களுக்கு வந்திருக்கு. Very good. உங்களுக்கு என்ன வேற ஏதேனும் ஆலோசனை சொல்றாங்களான்னு பார்க்கலாம். டைம் ஃபார் பிகினர்ஸ் மைண்ட். பாருங்களேன், இதுவும் ஒரு புது தொடக்கம். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இல்லையா, டர்மரிக் வந்து ஒரு புது ஆரம்பம். அப்ப பழைய விஷயங்கள்லாம் தூக்கி போடுறீங்க, ஒரு புது ஆரம்பத்துக்கு வர்றதா சொல்ல வருது. அண்ட் டைம் ஃபார் பிகினர்ஸ் மைண்ட்ங்கிறது எஸ், என்னுடைய எண்ணம், புத்தி, என்னுடைய வாழ்க்கை எல்லாமே இப்ப நான் ஒரு புது ஆளாக இருக்கிறேன். அப்பனா நீங்க நிறைய பேர் இந்த குரூப் 1 தேர்ந்தெடுத்தவங்க மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறீர்கள். அப்புறம் மாற்றங்களை வந்து நீங்க அதே தான் you are embracing changes அப்படின்னு தான் இவங்க சொல்ல வராங்க. இந்த மிருகம் இருக்கு இல்லையா, இந்த பொக்யூபைன், இந்த பொக்யூபைன் வந்து அமைதியாக தான் போகும். பட் அது யாராவது டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா உடனே அதோட முள்ளு வந்து நம்மள கையை குத்த ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த முறை நீங்க ரொம்ப உங்களை பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது, இருங்கள் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. இங்க உங்களுக்கு நம்பர் வந்து 48 வந்திருக்கு, which is 8 9 10 11 12. Yeah, உங்களுக்கு 12 வந்திருக்கு, 3. அப்ப இந்த 3 அப்படிங்கிறது நியூமராலஜி பிரகாரம் ஜூபிட்டர், ஜூபிட்டர்ங்கிறது குரு, குருவை குறிக்கப்படுது. குருவும் மஞ்சள்ல தான் இருப்பாரு. உங்களுக்கும் இங்க மஞ்சள் வந்திருக்கு, ரொம்ப அமோகமா வந்திருக்கு குரூப் 1. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ யா, அந்த குரூப் 1 என்ன, சாரி இந்த குரூப், சாரி இந்த 3 என்ன சொல்றாங்க அப்படின்னா, குரு. ஸோ குரு வந்து குடும்பம், ஒற்றுமை, சந்தோஷம், வேலை வாய்ப்புகள், ஒரு படி மேலே இருக்கிறது, ஆரோக்கியம், இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறது சொல்ல வராங்க. இப்போ நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரணும்னா நீங்க ஏற்கனவே இன்னும் சில விஷயங்கள் இன்னும் நீங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஐயோ நல்லா இதை விட முடியல அப்படின்னா அது உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு அதுல ஒரு நல்ல முடிவை எடுத்துட்டு முன்னேற்றமும் அதேதான் முன்னேற்றமும் வளர்ச்சியும் கை கெட்டுன தூரம் தான் இருக்கு. ஆகையால வாழ்த்துக்கள்.
குரூப் 1 இன்னொரு விஷயமா நான் கடைசியாக சொல்லிக்கிறேன். இந்த ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படிங்கிறதும் வந்து ஒரு ஒன்றா சேர்றது தான், கம்மிங் பேக் டுகெதர். அப்போ இந்த வாட்டி உங்களுக்கு சில விஷயங்கள் கை கூடும். எல்லா விஷயங்களும் கை கூடாட்டினாலும் ஒரு விஷயம் உங்களுக்கு கை கூடுறதாக இருக்கு. நல்ல செய்தி, அதிர்ஷ்டமும் வர இருக்கு. வேலை வாய்ப்புகள் நல்லா வருது. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்த பிறகு ரொம்ப உழைக்கிறதாகவும் இங்க தெரிய வருது. குரூப் 1ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வணக்கம் குரூப் 2. நீங்கள் குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இது வந்து கதவுக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன செய்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு செய்து இந்த ரீடிங்கை தவிர்த்துருங்க. சரி, இவர்களை மட்டும் நம்ம அப்புறமேல நம்ம பார்த்துக்கலாம். இவங்க நமக்கு ஏதேனும் ஆலோசனை அறிவுரை சொல்ல இருப்பாங்க. ஓகே, இந்த ஆரக்கிள் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வா, உங்களுக்கு கேலண்டுலா வந்திருக்கு. ஓகே, அப்படித்தான் நினைக்கிறேன் நான் சொன்னது. Marriage, oh, dream work and sunny days ahead. ஓ, அப்போ மேரேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கல்யாணம், திருமணம். இப்போ நீங்கள் ஒரு வரன் பார்க்குறது, வரன் தேட போறீங்க, அல்லது கல்யாணத்துக்கு நீங்கள் ரெடி ஆயிட்டீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது, அல்லனா யாராவது உங்களை நோக்கி வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறதும் அந்த மாதிரி தான் செய்தி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது உங்களுடைய இந்த ஆரக்கிள் கார்டு உங்களுக்கு வந்து செய்தி. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் உங்களுக்கு ட்ரீம் ஒர்க் ஒன்று கிடைச்சிருக்கு. அப்போ ஏதோ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை ஹோப் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது உங்களுக்கு கிடைக்கிறதா இருக்கு. ஒரு சில பேருக்கு வந்து நீங்க நீண்ட நாளாக உழைத்த ஒரு வேலை வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக, அதே தான் அங்கீகாரம் தரக்கூடியதாக இங்க சொல்றாங்க. அண்ட் சனி டேஸ் அஹேட் அப்படிங்கிறது வந்து அதே தான், சனி டேஸ் அஹேட்டுங்கிறது சூரியனை குறிக்கக்கூடியது, நம்பர் 1 அது. அப்பனா ஏதோ ஒரு குதூகலம் இருக்கு, ஒரு வெற்றி இருக்கு, ஏதோ ஒரு, அது எப்படி சொல்லுவாங்க, செலப்ரேஷன், ஒரு அதே தான் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கொண்டாட்டம், சாரி ஆமா செலிப்ரேஷன், கொண்டாட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்க, ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய ஆரக்கிள் செய்தி. இருந்தாலும் இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். The Two of Cups பாருங்க. ஓ my God, நான் என்ன சொல்றது, the Two of Cups அப்படிங்கிறது இரண்டு பேர் ஒன்னா சேர்றது. அப்புறம் நீங்க வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு வரன் நல்லபடியா வரும், அது உங்களுக்கு கை கூடி வரலாம். அப்புறம் வந்து நீங்க நீண்ட நாளாக நண்பர்களாக இருந்தவர்கள் இப்பொழுது திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. அப்புறம் இந்த தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு பார்ட்னர்ஷிப் அமையறதாகவும் இங்க சொல்ல வராங்க. மொத்தத்துல இது ரொம்பவும் நல்ல செய்தியாக அமையுது உங்களுக்கு. வாழ்த்துக்கள் குரூப் 2, ரொம்ப நல்லா இருக்கு.
குரூப் 2 வந்து கிட்டத்தட்ட எல்லாமே வந்து மேரேஜ் மாதிரி தான் இருக்கு எல்லாமே. அதாவது மேரேஜ் அப்படிங்கிறது கல்யாணத்துக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க அப்படின்னாலும் அங்கேயும் ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வரலாம். நான் யார் அந்த பொண்ணு அல்லது யார் அந்த பையன், உங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா பையன் இருக்கா, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது சொல்ல வருது. இல்லை ஏற்கனவே நீங்க திருமணம் ஆகி இருக்கிறீங்கன்னா இப்பொழுது அதுல ஒரு ஒற்றுமையும் அனுகூலமும் அந்யூன்யமும் ஏற்படும் அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்த கார்டையும் பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்த கார்டு வந்து டெத் கார்டு வந்திருக்கு. அப்போ ஒரு விஷயத்துல இருந்து நீங்க வெளியே வர்றதாகவும் மாற்றத்தை நீங்க ஏற்றுக்கொள்கிறதாகவும் தெரியுது. That means you are embracing the change அப்படிங்கிறத சொல்ல வராங்க. இருந்தாலும் நான் உங்களுக்காக எதனால இந்த டெத் கார்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். எதனால இந்த டெத் கார்டு வந்திருக்கிறாங்க? குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த டெத் கார்டு வந்திருக்கிறாங்க. என்ன ஆலோசனை, என்ன அறிவுரை? த டெத் கார்டு என்ன அறிவுரை, என்ன ஆலோசனை? டெத் கார்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப நிறைய கார்ட்ஸ் வந்துட்டாங்க. நான் எடுக்க மாட்டேன் இவ்வளோ கார்ட்ஸு. இருந்தாலும் நான் இன்னும் ஒரு முறை உங்களுக்காக நான் அதை ஷஃபிள் பண்ணி கேட்குறேன். எதனால இந்த டெத் கார்டு வந்திருக்கிறாங்க? குரூப் 2க்கு டெத் கார்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, வந்துட்டாங்க, பார்க்கலாம். The Six of Pentacles. இதுக்கு முன்னாடி யாருக்கையாவது திருமணமாகி அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னாலும் அது இனிமேலும் உங்களுக்கு ஒரு இன்னொரு விஷயத்துல கை கூடுறதாக தெரியுது. இல்ல தனிப்பட்ட முறையில நான் என்னுடைய மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னா that means you are embracing the transformation, you are embracing the changes அப்படின்னா அடுத்த ஒரு அதாவது ஒரு வாழ்க்கையில நிறைய பாடத்தை நம்ம கத்துக்கிட்டு இருந்திருப்போம். ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையில நம்ம ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்த பகுதி வாழ்க்கைக்கு போகும் பொழுது அப்புறம் நம்ம தயாராக இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்த பகுதி வாழ்க்கைக்கு போறோம். அப்பனா இதுல இருந்த பாடத்தெல்லாம் கத்துக்கிட்டு அதை ஒதுக்கி வச்சுட்டு நம்மளும் அதுல இருந்து ஒதுங்கி வந்துட்டோம்னா அடுத்த பகுதி வாழ்க்கை நமக்கு கை கூடும் அப்படின்னு தான் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்றாங்க. அப்ப சிக்ஸ் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு கையும் சேர்றதாகவும் இதுல ஒரு ஒற்றுமை பார்ட்னர்ஷிப் நிகழ்றதாகவும் இங்க சொல்ல வராங்க. அப்ப ஏற்கனவே திருமணமாகி உங்களுக்கு ஒரு பிரிவினை அங்க ஏற்பட்டுட்டு அப்படின்னா அப்ப அடுத்த ஒரு மறுமணம் நடக்குதோ அல்ல இல்ல ஏற்கனவே நம்ம பிரிஞ்சிட்டோம் இல்ல திரும்பி சேருவோம் அப்படிங்கிறதும் இங்க இருக்கு. திரும்பி சேர்றது, திரும்பி எல்லாம் கை கூடி வர்றதாக இங்க சொல்ல வருது. இருந்தாலும் இந்த பார்ட்னர்ஷிப் நான் சொன்னேன் இல்ல, தொழில் ரீதியாக ஏதேனும் நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க, ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க அப்படின்னா இந்த முறை அதுலேயும் ஒரு கைகூடி வர்றதாக இருக்கு. அப்ப முன்னாடி யார்கிட்ட நீங்க குடுக்கல் வாங்குறதுல ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தா இந்த முறை அது உங்களுக்கு திரும்பி வர்றதாக இருக்கு. அதான் நான் சொன்னேனே, இந்த கட்டை நான் சொல்லிட்டேன், ஒரு பார்ட்னர்ஷிப் இரண்டும் ஒன்னா சேர்றது இங்க காட்டப்படுது.
இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை இங்க சொல்றாங்க. கை கூடி சேருது அப்படிங்கும் பொழுது உண்மையாக இருங்கள் அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. ஏன்னா இது வந்து நான் இதை தந்தா அவங்களும் எனக்கு இந்த மாதிரி செய்யறாங்க. நான் இப்ப 10 வெள்ளி கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களும் எனக்கு சேர்த்து ஏதாவது ஒரு தண்ணியோ அல்லது இது ஏதேனோ ஸ்வீட்ஸோ அவங்களும் சேர்ந்து எனக்கு அதை செஞ்சிடுறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப நான் வந்து அவங்களுக்கு 5 வடை வாங்கி தரேன் அப்படின்னா அவங்களும் எனக்கு ஒரு கப்பு டீ வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி ஒரு கை கூடி ஒற்றுமை அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ அந்த ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நேரத்துல இது எல்லாருக்கும் கிடையாதுங்க, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் நான் சொல்றேன். அந்த மாதிரி சமயத்துல மட்டும் உண்மையாக இருங்கள். உங்களுக்கும் அந்த இன்னொருத்தவங்களும் சேர்ந்து கை கூடி கை தட்டுறாங்களே உங்களோட சேர்ந்து, ஏய் நானும் உன்னோட சேர்ந்து கை தட்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உண்மையாக இருங்கள். சரி, இன்னும் ஒரே ஒரு செய்தி உங்களுக்காக நம்ம எடுப்போம். இவங்களை இங்க நகர்த்திடலாம். இன்னும் ஒரே ஒரு செய்தி எடுப்போம். ஸோ குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கதவுக்கு பின்னாடி இன்னும் ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு. அது என்ன செய்தி? ஓ, வந்துட்டாங்க. ஓகே, சாரி, கார்டு கீழே விழுந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, உங்களுக்கு வந்து தி எம்ப்ரஸ் வந்திருக்கிறாங்க. Very nice. அதே தான். ஸோ நான் சொன்னது போல த டெத்துக்கு அப்புறம் எம்ப்ரஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இது ஒரு புது ஆரம்பமாக தெரியுது. புது ஆரம்பம். அப்போ குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது, இல்லை ப்ரெக்னென்ட் சம்மந்தமான விஷயங்கள் இப்போ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்ப அமோகமாக இருக்கு, அது கைகூடி வரும். அதே தான் உங்களுடைய கார்டு எல்லாமே வந்து கைகூடி வரும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்ல வராங்க. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல டெத் அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்னது போல பிரிஞ்சிட்டீங்க, விவாகரத்து ஆயிட்டு பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒரு சில பேர் திருப்பி சேர்றதும் ஒண்ணு. இரண்டாவது, பிரிஞ்சிட்டோம் விவாகரத்து ஆயிட்டு அப்படின்னா அப்ப திருப்பி மறுமணம் அப்படிங்கிறதும், அல்லது இன்னொரு வரன் உங்களை தேடி வர்றதும், இல்லை நீங்க ஒரு விஷயத்தை தேடி போறதும், அதுல ஒரு விஷயங்கள் கை கூடுறதுமாக தெரியுது. தொழில் ரீதியாக முன்னாடி ஏமாந்து போயிட்டீங்க இல்லை ஏமாறப்பட்டுட்டீங்க அப்படின்னாலும் இதுலயும் ஒரு கைகூடி ஒண்ணு வர்றதாகவும் சொல்ல வருது. ஆனா மறைமுகமாக இவர்கள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, உண்மையாக இருங்கள், உங்களுக்கும் அவர்களுக்கும் உண்மையாக இருங்கள். அண்ட் டெத்துக்கு அப்புறம் இங்க ஒரு புது தொடக்கம், புது ஆரம்பம், ஒரு கண்டிப்பா இது ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி தான். அப்போ உங்களுக்கு எல்லாமே கை கூடுது அப்படிங்கறத தான் இவங்க சொல்ல வராங்க. புது ஆரம்பம், புது தொடக்கம். அண்ட் நீங்க ஒரு விஷயத்தை இப்போ நீங்க லான்ச் பண்ண போறீங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஆன்லைன் பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா அதுவும் ஒரு புது தொடக்கமாக இங்க சொல்ல வராங்க. இப்போ ஒரு புது வேலைக்கு போறீங்க, அதுலயும் உங்களுக்கு கைகூடி நல்ல செய்தி ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னாலும் அதுவும் கைகூடி வரும். அப்ப இங்க ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக தெரியுது. பிரெக்னண்டா இருக்கிறீங்க, பிரெக்னன்சி சம்பந்தமான விஷயங்களை திட்டம் போடுறீங்கனாலும் அதுவும் கைகூடி வரும். வாழ்த்துக்கள் குரூப் 2. ஸோ இந்த ஆரக்கிள் செய்தி உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனையாக இருக்கும். பார்க்கலாம்.
Let spirit be your guide. So அதே தான், என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வருது. அப்போ முன்னாடி ஒரு சில பேர் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, உறவு ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ பண ரீதியாகவோ ஏதாவது ஏமாற்றம் நடந்துருச்சு, இல்லை என்னை விட்டு போயிட்டாங்க, whatever it is, இந்த முறை ஒரு புது ஆரம்பம் இருக்கு. அது உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று தர்றதாக சொல்றாங்க. ஆனா இந்த முறை நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு கவனமா இருந்துக்கிறது நல்லது. யாரையும் நீங்க ஏமாத்திராதீங்க, உங்களையும் நீங்க ஏமாத்திக்காதீங்க அப்படிங்கிறது தான் இவங்களும் இங்க சொல்ல வராங்க. நீங்க 3 2 அப்படிங்கிறது 5. அப்ப இந்த 5ங்கிறது கிரியேட்டிவ். இந்த முறை முன்னாடி ஏதோ அதுவா வந்துச்சு அதுவா போயிருச்சுங்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்களா ஒரு விஷயத்த தேடி போய் அது தோல்வியில சந்திச்சிருப்பீங்க. பட் இந்த முறை நீங்க உங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை நீங்க எடுத்து அதை அழகாக அமைப்பீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த 5 சொல்ல வராங்க. So you will be able to create it அப்படிங்கிறது சொல்ல வர. ஸோ நீங்க அழகாக அதை அமைப்பீர்கள். நல்ல தெளிவாக கவனமாக இருங்கள், கவனமாக சிந்தித்து செயல்படுங்கள். இந்த அமைப்பு நீங்க அமைக்க போறது, கிடைக்கிற இந்த வாய்ப்பு, இந்த ஒற்றுமை வெற்றிகரமாக உங்களுக்கு இருக்கும். இது கண்டிப்பாக நீங்க கனவு காண்டிக்கிட்டு இருந்த ஒரு இதா இருக்கும். அண்ட் சனி டேஸ் அப்படிங்கிறது ஒரு நேர்மறையாக இருக்கும். குரூப் 2 மனமார்ந்த வாழ்த்துக்கள். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.